எம்ஜிஆர் பிறர் அடைய முடியாத எட்டாத உயரத்துக்கு சென்றபோதும் அவரது எண்ணம் எப்போதும் சமூகத்தின் கடைநிலையில் வாழும் சாதாரண மக்களை பற்றியே இருந்தது. அதனால தான் சாதாரண மக்களின் மனங்களில் இன்றும் அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். மும்பையில் மாதுங்கா, டெல்லியில் கரோல்பாக் போல கொல்கத்தா நகரில் லேக் ஏரியா என்ற இடம் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் அங்கு கட்டப்பட்ட தமிழ்ச்சங்க கட்டிடத்தை நிர்வாகிகள் அழைப்பின் பேரில் அங்கு சென்று முதல்வர் எம்ஜிஆர் திறந்து வைத்தார். அந்த கட்டிடம் எழும்ப மூல காரணமாக இருந்தவரே எம்ஜிஆர் தான். கட்டிடம் கட்டுவதற்காக ரூபாய் ஐந்து லட்சம் நன்கொடையாக அளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். விமானம் மூலம் கொல்கத்தா சென்ற எம்ஜிஆரை திரளான தமிழர்கள் வரவேற்றனர். மாலையில் தமிழ்ச்சங்க கட்டிட திறப்பு விழா நடந்தது. இரண்டு நாட்கள் அங்கு தங்கினார். அப்போது மேற்கு வங்க முதல்வராக இருந்த ஜோதி பாசுவை சந்தித்து பேசினார். எம்ஜிஆர் அப்போது தமிழகத்தின் முதல்வர் என்ற முறையில் மேற்கு வங்க அரசின் விருந்தாளியாக வரவேற்கப்பட்டார். விமான நிலையத்திலிருந்து அதிகாரிகள் அவரை ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து சென்றனர். அங்குதான் இரண்டு நாட்களும் எம்ஜிஆர் தங்குவதாக ஏற்பாடு. பிரம்மாண்டமும் ஆடம்பரமுமான ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து செல்லப்பட்ட எம்ஜிஆர் தான் தங்க வேண்டிய இடத்தை சுற்றி பார்த்தார். பத்து நிமிடங்களில் இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராது, ஹோட்டலுக்கு சென்று தங்கிவிடலாம் என்று கூறி புறப்பட்டு விட்டார். மேற்கு வங்க அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி ஒருபுறம், வியப்பு மறுபுறம். ராஜ்பவனில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன, இங்கேயே தங்கலாமே என்று கேட்டுக்கொண்டனர். எம்ஜிஆர் புன்னகைத்தபடி, தங்களின் அன்புக்கு நன்றி. இங்கே எனக்கு வேண்டிய எல்லா சௌகரியங்களும் உள்ளன. ஆனால் நிறைய தமிழர்கள் என்னை பார்க்க வருவார்கள். கட்டுப்பாடுகள் நிறைந்த ஆளுநர் மாளிகைக்குள் அவர்களால் நுழைய முடியாது. அவர்களுக்கு சௌகரியமான இடத்தில் நான் இருக்கணும் என்று சொல்லிவிட்டு ஆளுநர் மாளிகையிலிருந்து கிளம்பிவிட்டார். ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கும் டல்ஹௌசி சதுக்கம் என்ற பகுதியிலேயே இருந்த ஒரு ஹோட்டலில் தங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். தன்னுடன் வந்த உதவியாளர்கள் தமிழக அரசு அதிகாரிகளையும் அதே ஹோட்டலில் தங்க வைத்தார். அரசு சார்பில் ராஜபோகங்களுடன் இலவசமாக தங்குவதற்கு வாய்ப்பு இருந்தும் தன்னை பார்க்க வரும் தமிழர்களின் வசதிக்காக சொந்த செலவில் ஹோட்டலில் தங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வரும் தகவல் பற்றி பெரிய அளவில் கொல்கத்தாவில் விளம்பரம் செய்யப்படவில்லை. இருந்தாலும் தன்னை பார்க்க தமிழர்கள் வருவார்கள் என்ற எம்ஜிஆரின் கணிப்பு தவறவில்லை. கொல்கத்தாவில் வாழும் தமிழர்களுக்கு விஷயம் தெரிந்து சில மணி நேரங்களில் எம்ஜிஆரை பார்க்க ஹோட்டலுக்கு கூட்டமாக வர ஆரம்பித்து விட்டனர். அப்படி வந்தவர்களில் பெரும்பாலானோர் சாதாரண மக்கள். எம்ஜிஆரை விழிகளால் விழுங்கியபடியே அவரது கையை குலுக்கியும் காலில் விழுந்து வணங்கியும் மகிழ்ச்சியையும் அன்பையும் வெளிப்படுத்தினர். அவரை பார்த்துவிட்டு வெளியே வந்த சாதாரண மக்களின் கைகளில் எம்ஜிஆர் ஏற்பாட்டின்படி அவரது உதவியாளர் மாணிக்கம் பணத்தை திணித்து அனுப்பினார். மக்கள் எம்ஜிஆரை வாழ்த்தி சென்றனர். தமிழ் சங்க கட்டிட திறப்பு விழாவுக்கு மறுநாள் காலை திடீரென தான் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு சாலையில் இறங்கி எம்ஜிஆர் நடக்க ஆரம்பித்து விட்டார்.
அங்கு வந்திருந்த தமிழ் சங்க நிர்வாகிகளும் எம்ஜிஆரோடு நடந்தனர். சாலையில் கொய்யாப்பழம் விற்று கொண்டிருந்த வயதான தமிழ் பெண்ணிடம் பழம் என்ன விலை என்று ஜாலியாக கேட்டார். அந்த மூதாட்டியும் சளைக்கவில்லை. எம்ஜிஆரை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த மூதாட்டி, உனக்கு போய் விலை சொல்ல முடியுமாயா, எல்லாமே உனக்குத்தான், எடுத்துக்கோ என்று கூறினார். அந்த மூதாட்டி நினைத்து பார்க்காத தொகையை அவர் கையில் திணித்த எம்ஜிஆர் கூடையில் இருந்த பழங்களை எடுத்து அருகே இருந்தவர்களுக்கு கொடுத்துவிட்டு அந்த மூதாட்டியிடமும் பழத்தை கொடுத்து நீயும் சாப்பிடு என்றார். அந்த மூதாட்டிக்கு அழுகையே வந்துவிட்டது. நீ நல்லா இருக்கணும் ராசா என்று கூறிக்கொண்டே காலில் விழ முயன்றவரை தடுத்து அணைத்து ஆறுதல் கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். நாடோடி மன்னன் படத்தில் நாடோடியாக இருந்த எம்ஜிஆர் சூழ்நிலை காரணமாக மன்னனாக நடிப்பார். ஒரு காட்சியில் எம்ஜிஆர் பேசும் புகழ்பெற்ற வசனம் இது. நீங்கள் மாளிகையில் இருந்து கொண்டு மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறேன் என்று. எம்ஜிஆரின் நூறாவது படம் ஒளிவிளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளியாகி அமோக வெற்றி பெற்றது. மதுரையில் இருபத்தி ஒரு வாரங்கள் ஓடியது. மறு வெளியீடுகளிலும் சக்கை போடு போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் மறு வெளியீட்டிலும் நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது ஒளிவிளக்கு.